வணக்கம். செம்பியன் செல்வியின் வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கு அறம் சார்ந்த சிந்தனை பகுதியில் நான் இன்றைக்கு கதைக்க இருந்தது உங்களுக்கு தெரியும். தமிழர் பிரதேசங்களில் தமிழீழ பகுதியில் வந்து நீங்கள் செய்திகளை வாசித்தால் எப்பொழுதும் போதவஸ்து தொடர்பான செய்திகள் வந்து முதன்மையாக இருக்கும். ஒரு இடத்துல 20 கிலோ பிடிபட்டது, 200 கிலோ பிடிபட்டது, 100 கிலோ பிடிபட்டது என்று சொல்லி அந்த போதவஸ்து தொடர்பான செய்திகளை கேட்க உண்மையில மனசுக்கு மிகவும் வேதனையாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் அந்த போத வஸ்துக்கள் வந்து இளம் தலைமுறையினரை, இளைஞர்களை மிகவும் மோசமான முறையில் எங்களோட தமிழீழ பகுதியில் அது பாதிக்கிறத பார்க்கறத நீங்களும் பார்ப்பீங்க எல்லாரும். அதே வேளையில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு அனுபவம் கூட கிடைச்சிருக்கும். உங்களோட பிள்ளைகள் இல்லாட்டா சொந்தக்காரர் இல்லாட்டா ஊரில் உள்ள வேற இளம் பிள்ளைகளை நீங்கள் பார்க்கல உங்களுக்கு அது நீங்களும் கூட வேதனைப்படுற ஒரு விஷயமா இருந்திருக்கும். அப்ப நான் இன்றைக்கு இந்த போதவஸ்துக்கள் தொடர்பாக இதில இருந்து பிள்ளைகளை எப்படி நாங்கள் வெளியில கொண்டாடுறது என்ற தொடர்பாக கதைக்கலாம் இருந்தேன். இதில் நான் கதைக்க வார விஷயம் விடயம் வந்து இந்த இளம் தலைமுறையினரை, இளம் பிள்ளைகளை நாங்கள் எப்படி எங்களோட குடும்பத்தில இருந்து அவைகளை முதல் நாங்கள் இந்த போதவஸ்தியிலிருந்து மீட்க வேணும். மீட்க வேணும் என்று சொன்னால் போதவஸ்து பாவிக்காதேங்க கொண்டு சொல்லி நாங்கள் சொல்றதை பிள்ளைகள் கேட்குங்கள் என்று சொல்றது அது எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியம் என்று எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு எங்கட நாங்கள் ஆர், எங்கட வரலாறு என்ன என்ற விடயங்களை நாங்கள் முதல்ல பிள்ளைகளுக்கு சொல்ல வேணும். முதல்ல பிள்ளைகளுக்கு ஒரு சிந்தனையில ஒரு தெளிவை கொடுக்கணும். நாங்கள் தமிழீழத்தில் இருக்கிறார்கள். இப்ப 70 வருஷமாக இந்த சிங்கள இனவாத அரசாங்கத்தால எப்படி ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டனாங்க, அந்த ஒடுக்குமுறை திரும்ப எப்படி இன அழிப்பாக இந்த 70 வருடமாக தமிழ் மக்கள் மேல இது கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்குது. எந்த சிங்கள அரசாங்கம் வந்தாலும் அங்க தமிழ் மக்கள் மேல இந்த இன அழிப்பு காலத்துக்கு காலம் நடந்து கொண்டே இருக்கு. இந்த விடயங்களை நாங்கள் எத்தனை பேர் எங்களோட குடும்பங்கள்ல எங்களோட இளம் பிள்ளைகளோட இதை பற்றி கதைக்கிறோம். இப்ப முதல்ல வந்து நாங்கள் எங்களுக்கு நாங்கள் ஆறுன்றதை சொல்ல வேணும். தமிழ் ஈழமண்ட தேசம் வந்து இப்ப உங்களுக்கு தெரியும், வரலாற்றுக்கு முந்தைய அந்த தமிழீழ தேசம் இருக்குது, அந்த வரலாற்றை நாங்கள் சொல்ல வேணும். அந்த வரலாற்றுக்கு பிறகு நாங்கள் எப்படி இந்த 70 ஆண்டுகள் சிங்கள இனவாத அரசுகளால நாங்கள் ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டிருக்கிறோம், இன அழிப்புக்குள்ளாகி இருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லுவோம்.
அதுக்கு பிறகு நாங்கள் இந்த இன அழிப்பு தொடர்பாக சொல்லிக்கல நீங்கள் நடந்த சம்பவங்களை சொல்லலாம். இப்ப எப்படி அந்த சிங்கள குடியேற்ற திட்டங்கள் வந்து தமிழர் பகுதியில எப்படி கொண்டு வரப்பட்டது, அந்த கல்வியில தரப்படுத்தல் எப்படி நடந்தது, இந்த வரலாற்று நிகழ்வுகளை நாங்கள் ஒன்றும் புதுசா சொல்ல தேவையில்லை. வரலாற்றில் நடந்த சம்பவங்களை எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் கலந்துரையாட வேண்டும். அந்த வரலாற்று சம்பவங்களை சொல்லிக்கல அதுக்கு பிறகு இந்த அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக வந்து எப்படி இந்த தமிழ் சமூகம் நீண்ட காலமாக அரசியல் ரீதியான போராட்டங்களை செய்தது. அந்த அரசியல் போராட்டங்கள் வந்து எங்களுக்கு எந்த விதமான நன்மைகளையும், அந்த ஒடுக்குமுறையிலிருந்து எங்களுக்கு விடுதலையை, நன்மை என்று சொல்றது எங்களுக்கு ஒடுக்குமுறையிலிருந்து எந்த விடுதலையும் எங்களுக்கு தரையில்லை, அந்த பாதிப்புகளும் எங்களுக்கு குறைய இல்லை. அதுக்கு அடுத்த கட்டமாக எப்படி ஒரு ஆயுத போராட்டம் ஒன்று உருவானது, அந்த வரலாறை நாங்கள் சொல்ல வேணும் எங்களோட பிள்ளைகளுக்கு. அந்த வரலாறை சொல்லிட்டு அந்த வரலாற்றில் வந்து நீங்கள் பார்க்கல, நாங்கள் ஒரு மிக சிறிய இனம், தமிழீழம் என்ற ஒரு சின்ன இனம், ஒரு 35 லட்சத்துக்கு உட்பட்ட மக்கள் கொண்ட ஒரு சின்ன இனம் வந்து எப்படி இந்த விடுதலையை நாங்கள் பெற்றுக்கொள்றதுக்காக அளப்பரிய தியாகங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். உலகத்தில எந்த இனத்திலையும் செய்யப்படாத மிக பெரிய தியாகம், பெரிய தியாகம் என்று சொல்றதை விட அந்த எங்களால கற்பனைக்கு கூட எட்ட முடியாத அந்த சிந்தனையில வர தியாகம் இருக்குதானே, அந்த தியாகத்தை எப்படி இளம் சமூகம் எங்களுக்காக செய்தது, அந்த வரலாறுகளை நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். அந்த தியாகங்கள் எல்லாம் எப்படி ஒட்டுமொத்த உலகமும் சேர்ந்து, உலக வல்லாதிக்கங்கள், பிராந்திய வல்லாதிக்கங்கள் எல்லாம் சேர்ந்து எங்களை எப்படி அழிச்சவை, ஏன் அழிச்சவை? நாங்கள் ஒரு 35 லட்சம் மக்கள் கொண்ட மிக சிறிய ஒரு இனம். அப்ப நாங்கள் ஒரு அதிகாரத்தோட இருக்கிறதால உலகத்துக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது? எதுவுமே வரப்போறது இல்லை. ஆனால் அப்படி இருந்தும் அவைகள் எந்த நோக்கத்துக்காக, அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். என்ன பாதிப்பு இல்லைன்னு நான் சொல்றது வந்து நோமல், பொதுவா நாங்கள் மேலோட்டமாக சிந்திக்க அதுதான் சொல்றேன். ஆனால் அது எப்படி அந்த பாதிப்பை உலகத்துக்கு ஏற்படுத்தும்னு சொல்லி அவை நினைச்சு எங்களை எல்லா நாடுகளும் சேர்ந்து அழிச்சொழிச்சவை. அந்த அழிச்சொழிக்கப்பட்ட யுத்தத்துல வந்து எவ்வளவு மக்கள் படுகொலை செய்யப்பட்டவை, எப்படி படுகொலை செய்யப்பட்டவை, சாப்பாடு தண்ணி இல்லாமல் அந்த மிக மோசமான அந்த படுகொலை, அதுகளை பற்றி எங்களோட பிள்ளைகளோட நாங்கள் கலந்து சொல்லுவோம்.
இப்ப நீங்கள் நினைக்கலாம், போத வஸ்து ஒழிக்கிறதுக்கும் நீங்கள் இது வரலாறு கதைக்கிறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு சொல்லி. இதுலதான் அந்த தொடர்பே இருக்கு. எங்கட இளைய தலைமுறைக்கு நாங்கள் எங்கட சிந்தனையில நாங்கள் யார், நாங்கள் எவ்வளவு ஒரு உன்னதமான இனம், எப்படி நாங்கள் அந்த இனம் எப்படி ஒடுக்கப்பட்டது, அந்த ஒடுக்கப்பட்ட இனம் விடுதலை அடைகிறதுக்கு என்னென்ன வழிமுறையை கையாண்டது, எவ்வளவு தியாகங்களை செய்தது, முடிவில உலகமெல்லாம் சேர்ந்து எங்களை அழிச்சது எப்படி என்ற இந்த வரலாறுகளை நீங்கள் குடும்பத்திலிருந்து உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்ல வேணும். அப்படி பிள்ளைகளோட நீங்கள் இந்த கலந்துரையாடல் குடும்பங்கள்ல செய்யதான் பிள்ளைகளுக்கு விளங்கும், ஓகே நாங்கள் யார், ஏன் எங்களுக்கு இந்த இவ்வளவு கொடூரங்கள் எல்லாம் நடந்தது, அந்த கொடூரங்களின் தொடர்ச்சி தான் இந்த போத வஸ்து. அப்ப இந்த போத வஸ்து ஏன் எங்கள் மீது திணிக்கப்படுகிறது, இல்லாட்டால் ஏன் எங்கள் நாங்கள் வாழ்ற சூழல்ல எங்களுக்கு இலகுவாக கிடைக்கப்படுகிறது என்ற அந்த தெளிவு அந்த பிள்ளைகளுக்கு வரும். உங்களுக்கு தெரியும் என்ன, இலங்கை இராணுவத்தில 3/2 பங்கு இராணுவம் வந்து தமிழீழ பகுதிகளில், வடக்கு கிழக்கு தமிழீழ பகுதிகளில் தான் இருக்கு. அப்படி இருக்கத்தக்கதாக என்னண்டு இந்த போத வஸ்து எங்கட இளம் சமூகத்துக்கு கிடைக்குது. அப்படி நீங்கள் அதுகளை சொல்லிக்கலதான் பிள்ளைகள் விளங்கிக் கொள்ள வேணும். ஓ, இது திட்டமிட்டு எங்கள் மேல இன்னொரு வகையான ஒரு போர் உண்டு, எங்களோட சிந்தனையை மடமாற்றுறது, இல்லாட்டா சிந்தனை தெளிவற்ற சமூகமாக எங்களை உருவாக்குறதுக்கு இந்த செயற்பாடுகள் வந்து திட்டமிட்டு நடக்குதுன்றதை முதல்ல இளம் பிள்ளைகள் விளங்கி கொள்ள வேணும். அப்ப இந்த உரையாடல்களை நாங்கள் குடும்பங்கள்ல இருந்து எங்களோட ஒவ்வொரு பிள்ளைகளோடையும் நாங்கள் கதைக்க வேணும். இதுல உண்மையில அம்மாவேன்ற பங்களிப்பு என்று சொல்றது மிக கூடுதலாக இருக்க வேணும். இப்ப நான் ஏன் அம்மாவின் பங்களிப்பு கூட வேண்டியிருக்கிறேன் என்று சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட வயசுல பிள்ளைகள் வந்து கொஞ்சம் என்னன்னு சொல்லுவேன், நாங்கள் இளந்தாரி வயசுகள்ல வந்து அவைகள் ஒரு 15 வயசுக்கு பிறகு அங்கால ஒரு 25 வயசு மட்டும் பெருசான உரையாடல் வந்து குறைவா இருக்கும். வருவினம் போவினம், இதை தேவைக்கு கதைப்போம் இதண்டுவோம், தெரியும் தானே உங்களுக்கு. அது கூட ஆம்பளை பிள்ளைகள் வந்து அவைகள் வீட்டை வந்து ஆமா சாப்பிடுவினம் போவினம். அப்ப நாங்கள் இந்த பிள்ளைகளோட முதல் ஒரு உரையாடலை எங்களுக்கு தொடங்க வேணும் என்று சொன்னால் நாங்கள் எங்களோட வரலாறுகளை பிள்ளைகளோட கதைக்க தொடங்க வேணும். அப்ப அம்மாவே வந்து பிள்ளைகளோட, இப்ப நான் அம்மான்னு சொல்றது அப்பா இல்லையென்று அதுக்காக சொல்லல, அந்த கூட அம்மாவை நாங்கள் கூட பிள்ளைகளோட எங்களோட அந்த தொடர்பு இதுகள் இருக்கும், என்ன உறவு கூடுதலா இருக்கும், அதால தான் இதை சொல்றேன் நான் அம்மான்னு சொல்றேன். அப்ப இந்த பிள்ளைகளோட நாங்கள் எங்களோட வரலாறுகளை கதை கேட்க, வரலாற்று தகவல்களை நாங்கள் பரிமாறிக்கல பிள்ளைகளுக்கு விளங்கும். ஓகே, நாங்கள் எப்படியான சமூகமா இருந்த நாங்கள் இப்ப எங்களுக்கு இப்ப என்ன நடந்து கொண்டு இருக்கு.
அந்த தெளிவை முதல் சிந்தனையில பிள்ளைகளோட சிந்தையில நாங்கள் இதை புகுத்தவன். அப்படி புகுத்தைக்கு தான் பிள்ளைகளுக்கு விளங்கும், ஓ எங்களை சுத்தி என்ன நடக்குது, ஏன் இந்த போத வஸ்து எங்களுக்கு இலகுவாக கிடைக்குது, இதன் மூலம் ஆர் என்ன லாபம் அடையணும் என்று அந்த தெளிவு வந்து பிள்ளைகளுக்கு கிடைக்கும். முதல்ல நீங்கள் வீட்டில இந்த தெளிவை நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் இளம் தலைமுறையினருக்கு சொல்லிக்கல தான் அவைகளை நாங்கள் இதிலே இருந்து வெளியில கொண்டு வரலாம். நீங்கள் சும்மா போத வஸ்து கூடாது உங்களை பாதிக்கும் என்று சொன்னால் கேட்பினம், கேட்க மாட்டோம் இல்லை. ஆனா அது 2 நாளை கேட்பினம், பிறகு திருப்பி அவைகள் அது இலகுவாக கிடைக்கல அதுக்குள்ள போகக்கூடிய அந்த சந்தை சூழ்நிலை வந்து நிறைய இருக்கும். அப்ப அந்த இதுகளை நாங்கள் எங்கட குடும்பத்திலிருந்து முதல் அம்மாவால் இந்த பிள்ளைகளை இந்த போத வஸ்திலிருந்து வெளியில கொண்டு வரணும். அடுத்தது இன்னொரு விடயம் இருக்குது, இந்த சினிமா. உங்களுக்கு தெரியும் என்ன, இந்த சினிமா வந்து எப்படி இளம் சமூகத்தின் சிந்தனையை மடை மாற்றி ஒரு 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 விதமான மனநிலையில வச்சு கொண்டிருக்கும். இது அந்த சினிமாவில காட்டப்படுறதுதான் உலகம். இப்படி நாங்கள் சும்மா ஃபன்னு இப்படியே ஒரு என்னென்னு சொல்றேன், நல்ல பைம்பலா இருக்க வேணும். எங்களுக்கு எந்த விதமான வரலாற்று தெளிவுகளும் இல்லாமல், இல்லாட்டா சினிமாவில வார அந்த பிழையான வரலாறுகளை நாங்கள் நம்பிக்கொண்டு எங்களோட பிள்ளைகள் வாழக்கூடாது. அதால எங்கட பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து முதல் எங்களை பற்றி சொல்லணும். ஈழத்தமிழர் என்றால் ஆர், நாங்கள் எப்படி இருந்த, நாங்கள் எப்படி இந்த அடக்குமுறை எங்கள் மீது திணிக்கப்பட்டது, அந்த அடக்குமுறைக்கு எதிரான போராட்டங்கள், அந்த போராட்டங்கள்ல செய்யப்பட்ட மிகவும் கற்பனைக்கு நீங்கள் எட்ட இயலாத அளவு தியாகங்கள், அந்த தியாகங்கள் எல்லாம் யாரும் கதைக்கிறதே இல்லை. அது உண்மையில சில வேளை நான் நினைக்கிறேன், இப்ப நீங்கள் இப்படி நான் சொல்றதால நீங்க நினைப்பீங்க, இப்ப நாங்கள் இந்த போராட்டங்களை தியாகங்களை சொல்லிக்கல எங்களோட பிள்ளைகள் திரும்பியும் போராட போகணும், அதால பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு அந்த மனநிலையில கூட சில நேரங்களில் இந்த உரையாடலை நீங்கள் தவிர்த்திருப்பீங்களோன்னு எனக்கு தெரிய இல்லை. இப்ப நான் அப்படி ஒரு சிந்தனை ஓட்டம் எனக்கு வரதால அதை சொல்றேன், சரி, அது சில வேளை பிள்ளையா கூட இருக்கலாம். ஆனால் உண்மையிலே அது இல்லை. நாங்கள் அதுகளை சொல்லிக்கல தான் பிள்ளைகள் எங்களை பற்றி ஆராயுங்கள், எங்களோட வரலாறை அதுகள் தேடி படிக்குங்கள். அப்படி படிக்க தான் எங்களுக்கு நடக்கப்பட்ட அநீதிகள் என்ன என்று தெரியும். அப்படி தெரியக்குள்ள அந்த ஒடுக்குமுறையின் ஒரு வடிவம்தான் இந்த போத வஸ்து சினிமான்றதை விளங்கிக் கொள்ளைக்கு அது அவை அதுல இருந்து இலகுவாக பிள்ளைகள் வெளியில வருவிடும். இப்ப உங்களுக்கு தெரியும், காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளை தேடி தாய்மார் எவ்வளவு போராட்டம் செய்யணும் தங்களோட உறவுகளை தேடி. ஆனால் நீங்கள் உங்களையே கேளுங்க, எத்தனை இளம் பிள்ளைகள் அந்த போய் அந்த மக்களோட உரையாடி உண்மையில அவங்களோட பிள்ளைகளுக்கு உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி எப்பயாவது அவைகள் கதைச்சிட்டு வந்து உங்களோட குடும்பத்திலேயே அதை பற்றி கதைச்சிருக்கணுமோ?
இப்படி நாங்கள் போனாங்கள், உரையாடினாங்கள், அந்த காணாமல் போன பிள்ளைகள் உறவுகளின் சொந்தங்களோட தாய்மாரோட இவ்வளவு வேதனை எங்களோட பகிர்ந்து கொண்டவை என்று சொல்லி எப்பாவது உங்களோட அந்த பிள்ளைகள் கதைச்சதோட நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்ப நாங்கள் எப்படியான சமூகமாக இருக்கிறோம்னு பார்க்க வேணும். நாங்கள் ஒரு பக்கத்துல காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளை உறவுகளை தேடி 16 வருடங்களாக காண இல்லை என்று சொல்லி 3000 நாட்களுக்கு மேல அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த போராட்டத்தை என்ன நடந்தது என்று சொல்லி போய் கேட்க வேண்டிய அந்த இளம் சமூகம் பிள்ளைய கேட்பின, கேட்க மாட்டேன், கேட்க இல்லைன்னு நான் சொல்லல. எத்தனை வீதமான இளம் பிள்ளைகள் போய் அவைகளோட கதைச்சு அவையின் பிரச்சனையை விளங்கி கொண்டு இளம், ஓ அவைக்கு என்ன நடந்தது, இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததாண்டு தெரியாத பிள்ளைகள் கூட எங்களோட சமூகத்திலே இருக்கிறார். அப்ப நாங்கள் முதல்ல இந்த போத வஸ்தில இருந்து சினிமாவில இருந்து எங்கள இளம் தலைமுறையை நாங்கள் மீட்க வேணும் என்று சொன்னால் முதல்ல நாங்கள் எங்களோட வரலாறை சொல்ல வேணும், எங்களுக்கு நடந்த அநீதியை சொல்ல வேணும், எங்களுக்கு நடந்த இன அழிப்பை சொல்ல வேணும், எங்களுக்கு எதிராக இந்த எல்லா உலக நாடுகள் உலக வல்லரசுகள் எல்லாம் எப்படி இந்த தமிழரை ஒடுக்குறதுக்கு உதவி செய்து கடைசியில முள்ளிவாய்க்கால் அந்த இன அழிப்பு எப்படி நடைபெற்றது என்ற கதைகளை நாங்க சொல்ல வேணும். இந்த கதைகளுக்கு பின்னால நாங்கள் ஒவ்வொரு நாடும் எங்கள்கிட்ட இருந்து என்ன லாபத்தை எங்கள்கிட்ட இருந்து அடைகிறதுக்காக, என்ன காரணத்துக்காக இந்த இனப்படுகொலையை 1.5 லட்சம் மக்களை அழிச்சு, எங்களோட அதிகாரம் வேணும், எங்களுக்கு ஒரு நாடு வேணும், நாங்கள் இன அழிப்பிலிருந்து எங்களோட மக்களை பாதுகாக்கணும் என்று சொன்ன ஒரு அமைப்பை ஏன் இவ்வளவு கொடூரமாக கொலை செய்தார்கள், அழித்தார்கள் என்று அந்த வரலாறுகளை நீங்கள் உங்களோட பிள்ளைகளோட பகிராமல் இந்த பிள்ளைகளை நீங்கள் சினிமாவில இருந்தோ போதவஸ்தில இருந்தோ உங்களால நிச்சயமா கொண்டு வர்றது முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்ப நீங்கள் இதுக்கு உங்களோட கருத்துக்களை நீங்க தெரிவிக்கலாம். ஆனா எந்த இதுல இருந்து எப்பவும் வரலாறு என்னென்று தெரியாத ஒரு இனம், நாங்கள் வரலாற்றில் எவ்வளவு உயரங்களை தொட்டிருந்த நாங்கள் எங்கட மதிப்பு, நாங்கள் எவ்வளவு மதிப்பு மரியாதையுமாக இருந்த ஒரு இனம் இன்றைக்கு இந்த இராணுவம் சுற்றி வளைக்கப்பட்டு எவ்வளவு கொடூரமாக ஒடுக்குமுறைகளுக்கு நாங்கள் உள்ளாகிறோம்ன்றதை எங்களோட இளம் தலைமுறையோட நீங்கள் கதைக்க வேண்டும். அம்மா அம்மாருக்கு தான் நான் முக்கியமா இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன்னு கூட சொல்லலாம். அதுக்கு நான் இப்ப இங்க தமிழீழத்துல மட்டும் நான் சொல்லல, இங்க புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருக்கிற எங்கட தமிழ் ஆட்கள் தங்கட பிள்ளைகளோடு எல்லாரும் இந்த உரையாடலை நடத்த வேணும். இந்த உரையாடல்கள் எங்களை பற்றி நாங்கள் நடத்தைக்குள்ளதான் பிள்ளைகளுக்கு எங்கட வரலாறு கடத்தப்படும், பிள்ளைகளுக்கு ஒரு சிந்தனையில தெளிவு வரும்.
எப்பவும் சிந்தனையில தெளிவு பிள்ளைகளுக்கு வரைக்கு நாங்கள் அதுக்கு மேல எதுவும் செய்ய தேவையில்லை. பிள்ளைகளே தங்களை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து அதுகளை பற்றி தேடுவினம். எங்களுக்கு என்ன நடந்த தேடுதல்கள் ஊடாக ஒரு தெளிவை பெற்று எங்கட சமூகத்தை முன்னோக்கி நகர்த்துறதுக்குரிய செயற்பாடுகள்ல பிள்ளைகள் இறங்குவினம். அதுக்குரிய செயற்பாடுகள்ல அவைகள் தாங்களாவே அதுகளுக்கு ஒரு கூட்டு முயற்சியாக தங்களுக்குள்ளே ஒரு தலைமைத்துவத்தை உருவாக்கி அவைகள் கொண்டறிவினம். இப்ப இருக்கிற தலைமைத்துவங்களுக்கு அவை போகணும் என்ற தேவை அவைகளுக்கு இல்லை. ஏனென்றால் அவைகளாக தேடுவினம். தேடி தாங்கள் என்ன செய்ய வேணும், அடுத்த கட்ட நகர்வு நாங்கள் என்ன செய்யலாம். ஏனென்றால் நாங்கள் ஒரு இனம், ஒரு தேசிய தமிழ் தேசிய இனம். இந்த தமிழீழம் என்று சொல்றது வந்து அது என்றைக்கு ஒரு நாளே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒன்று. ஏனென்றால் நாங்கள் இவ்வளவு காலமும் இன அழிப்புக்குள்ளான மக்கள். ஆனா அந்த இன அழிப்பு வந்து வெளி உலகத்துக்கு போதுமான அளவு போய் சேரவில்லை. அப்ப அதை போய் எப்படி அதை கொண்டு சேர்க்கிறதுக்குன்னா அந்த பிள்ளைகளே எல்லா புலம்பெயர்ந்திருக்கிற பிள்ளைகளை அதை பற்றி அந்த தேடுதலை கொண்டறிவினோம். அதுக்கு பிறகு அங்க உள்ள பிள்ளைகளும் இவைகளும் சேர்ந்து அதுக்குரிய செயற்பாடுகளை செய்யணும். அப்ப அதுக்கு முதல் நாங்கள் செய்ய வேண்டியது எங்களோட வீடுகள்ல, குடும்பங்கள்ல எங்களோட வரலாறை பிள்ளைகளுக்கு சொல்ல வேணும். இதுல அம்மாமார் வந்து முக்கியமான பங்களிப்பை நீங்கள் செய்ய வேணும் என்று சொல்றதுதான் உண்மையா இந்த காணொளியின் நோக்கம். இது நீங்கள் இப்ப போதவஸ்துக்கு எதிராக சொல்லி போட்டு அரசியல் கதைக்கிற நண்டி இல்லை. இது அரசியலுக்கு அப்பால பிள்ளைகளின் சிந்தனை ஓட்டத்தை நாங்கள் திறந்து விடணும். அவைகளுக்கு புதிய சிந்தனைகள் வர வேணும். எங்களை மற்றது நாங்கள் எப்படி இருக்கிறோம், ஏன் எங்களை சுத்தி இது நடக்குதுன்ற அந்த தெளிவை நாங்கள் உருவாக்க வேணும். இதுகளுக்கு பிறகுதான் நீங்க போதவஸ்திலே இருந்தோ சினிமாவிலே இருந்தோ பிள்ளைகளை கொண்டு வரையிலுமென்று நான் நினைக்கிறேன். இது ஒரு அறம் சார்ந்த இதை இளம் தலைமுறைக்கு சொல்லணும்னு நினைச்சு நான் சொல்றேன். மீண்டும் பிறகு இன்னும் ஒரு காணொளியில அறம் சார்ந்த சிந்தனை தொடர்பாக கதைக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.